அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாஜக நிர்வாகிகளுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனையில் ஈடுபடுகிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக முக்கிய நிர்வாகிகள் 9 பேரை அழைத்து டெல்லியில் உள்ள தன் வீட்டில் வைத்து அமித்ஷா ஆலோசனை ஈடுபட இருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பான விரிவான தகவல்கள்.
தமிழக பாஜகவின் 9 முக்கிய நிர்வாகிகளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லி வரவழைத்து ஏறக்குறைய 2.5 மணி நேரம் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இருக்கின்றார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜகவின் தமிழக நிர்வாகிகளுக்கு மிக முக்கியமான அறிவுறுத்தல்களை அமித்ஷா வழங்கியிருக்கின்றார். இன்னும் 7-8 மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க உள்ள தமிழ்நாட்டிலே பாஜகவினர் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்பதை உள்துறை அமைச்சர் வலியுறுத்தி இருக்கின்றார். குறிப்பாக அணி அணியாக பாஜகவினர் செயல்படக்கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் அவர் வழங்கியிருக்கின்றார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 9 முக்கிய நிர்வாகிகளாக மத்திய அமைச்சர் எல் முருகன், மகளிர் அணியில் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள் உள்துறை அமைச்சருடைய அழைப்பின்படி அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் பாஜகவின் தமிழக பணிகளை மேற்பார்வையிடக்கூடிய அரவிந்த் மேனன் உள்ளிட்ட அந்த மேலிட பார்வையாளர்களும் அமித்ஷா அவர்கள் தலைமையிலான அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தார்கள். RSS அமைப்பினுடைய பாஜகவிற்கான அமைப்பு பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கும் கேசவ விநாயகமும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கோஷ்டி மோதல் என்பது தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடாது என்பதை உள்துறை அமைச்சர் திட்டவட்டமான ஒரு அறிவுறுத்தலாக வழங்கியிருக்கின்றார். யாரும் அந்த மாதிரியான கோஷ்டி பூசல்களில் ஈடுபடக்கூடாது. உள்ளே கட்சிக்குள் இருக்கக்கூடிய சிலரை குறிவைத்து தாக்கக்கூடிய விதமாக இணையதளங்களில் செயல்படக்கூடிய நபர்கள் மீது உரிய அறிவுறுத்தலை வழங்கி அவர்களை அதுபோன்ற செயல்களில் ஈடுபடாமல் தடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட அறிவுறுத்தல்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷா வழங்கியிருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை தமிழ்நாட்டில் எதிர்கொள்ள உள்ள நிலையில் பாஜகவினர் ஒற்றுமையின்றி இருக்கக்கூடாது, ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும், அணி அணியாக பிரிந்து நிற்கக்கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் அவ்வப்பொழுது தமிழகத்திற்கு வந்து தமிழக பாஜகவினுடைய பணிகளை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே அவரும் ஒரு சில அறிவுறுத்தல்களை வழங்கக்கூடிய விதமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாயிலாக சில தரவுகளை வழங்கியிருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதன் அடிப்படையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வசம் வழங்கியிருந்த அந்த தகவல் அடிப்படையிலும் ஒரு சில அறிவுறுத்தல்களை உள்துறை அமைச்சர் வழங்கியிருக்கின்றார். பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரும் மற்ற நிர்வாகிகளை தங்களுடைய ஆதரவாளர்கள் மூலமாக வசைபாடக்கூடிய விதமான செயல்களில் ஈடுபடக்கூடாது என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. பாஜகவில் அண்மை காலமாக இவ்வாறு கோஷ்டி பூசல் என்று குறிப்பிடக்கூடிய விதமான செயல்பாடுகள் அதிகரித்திருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதுபோன்ற செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கின்றார். இந்த முக்கிய நிர்வாகிகளுக்கான அழைப்பு என்பது முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று அவர் ஒரு சில நிகழ்ச்சிகளில் தமிழகத்தில் பங்கு பெற இருந்ததன் காரணமாக ஏற்கனவே தன்னுடைய தரப்பு விளக்கங்களை எல்லாம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு வழங்கிவிட்டதாக கூறியிருந்தார். எனவே இன்று அண்ணாமலை மட்டும் டெல்லிக்கு செல்லவில்லை. அண்ணாமலை தவிர்த்த மற்ற அனைத்து முக்கிய நிர்வாகிகளும் டெல்லி சென்றிருக்கின்றார்கள். கூட்டணி தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். திமுக ஆட்சியை வீழ்த்துவது மட்டும்தான் பாஜகவினருடைய ஒரே குறிக்கோளாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றை நோக்கத்தோடு பாஜகவினர் செயல்பட வேண்டுமே தவிர தங்களுக்குள் அணி அணியாக பிரிந்து கொண்டு ஆதரவாளர்களை வைத்து மற்ற நிர்வாகிகளை வசைபாடக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பது உள்ளிட்ட அறிவுறுத்தல்களை கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் தமிழ்நாட்டு பாஜகவிற்காக, தமிழக அரசியல் களத்திற்காக அமித்ஷா அவர்கள் ஒதுக்கி மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்களுக்கு இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. 9 பேர், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட 9 பேர் இதில் பங்கேற்றிருக்கின்றார்கள். அண்ணாமலையை தவிர்த்து மற்ற நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில் அண்ணாமலை தன்னுடைய தரப்பு விளக்கத்தை ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு தெரியப்படுத்திவிட்டதாக அவருடைய தரப்பிலிருந்து தகவல் வெளியிடப்பட்டுள்ளது.
நன்றி ராஜகுமரன், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.